இது எங்களோட ரூம். இது நான் படுக்கிறது. இங்கே இன்னொரு பையன், இதில் இன்னொரு பையன். இது எங்களோட ரூம். இந்த ரூமுக்கு மேலே ஐஸ் எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த ரூம் விட்டு இப்படியே வெளியே வந்தாக்க, இது வெளியே போகிறதுக்கு வழி. வெளியே வந்த உடனே பாருங்கள், ஐஸ் ஃபுல்லாக. இது ஐஸ் விழுந்துருக்குது. இது ஃபுல்லாக ஐஸ். இது எங்களோட ரூமுக்கு மேலே இருக்கிற ஐஸ். இங்கேருந்து அது வரையும் ரூம் இருக்குது. இதுக்கு உள்ளே தான் நாங்கள் தூங்குறோம். இது ஃபுல்லாக ஐஸ். இது ஃபுல்லாக ஐஸ். இதோட கதவு பாருங்கள், இங்கே இருக்குது. கதவு இங்கே இருக்குது. இப்படியே வெளியே வந்தாக்க, இப்படி வெளியே வந்தாக்க ஐஸ், ஃபுல்லாக ஐஸ், ஃபுல்லாக ஐஸு. அப்புறம் பாருங்கள் மலை. நாங்கள் டியூட்டி பார்க்குற இடம் அங்கே. இந்த கயிறு பிடிச்சி நடந்து போவோம். இதெல்லாம் நடந்த வழி. இதெல்லாம் கீழே இருக்கிற ரூமுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இன்றைக்கி ஐஸ் விழல. இன்றைக்கி காலையில் ஐஸ் நின்றுச்சு. வெயில் வந்திருக்குது. சூரியன் வந்திருக்குது. இதோ பாருங்கள் சூரியன். எங்கே தெரியவே இல்லையே. அதோ அங்கே இருக்குது. இந்த டவருக்கு நடுவில் இருக்குது. இதோ இங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள். எங்கள் ரூமுக்கு மேலே இது கதவு. இது ரூமுக்கு மேலே ஐஸ், ஃபுல்லாக ஐஸ் பாருங்கள். உருகி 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 எப்படி இருக்குது. கட்டி எப்படி கட்டிகிட்டு இருக்கு. ஃபுல்லாக ஐஸ். இதை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. அதான் டியூட்டி பார்க்குற இடம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஃபுல் ஐஸு. ஃபுல்லாக எல்லாம் ரூம், ரூம் எல்லாம் ஐஸ், ஃபுல் ஐஸு. மலை பாருங்க, ஃபுல்லாக எப்படி இருக்குது. ஃபுல்லாக ஐஸ் மலை, ஐஸ் மலை. எல்லாமே ஐஸு. நடுவில் தான் நாங்கள் இருக்கோம். இந்த ஐஸ் எங்கள் ரூம் முன்னாடி. இங்கேருந்து எடுத்து எடுத்து தான் தண்ணி பண்ணுவோம் குடிக்கிறதுக்கு, கால் கழுவுறதுக்கெல்லாம். இந்த ஐஸ் தான் எடுப்போம் நைட்டில், எடுத்து எடுத்து சூடு பண்ணி. இது வந்தால் உள்ள ரூம், எங்களோட ரூம். ரெடியாக இடம். இதெல்லாம் சீமெண்ணெய் இருக்குது. இது அப்படியே உள்ளே வந்தால் ரூம். இங்கே ஐஸு சூடாகிட்டு இருக்கு பாருங்க. ஐஸை போட்டு தண்ணி பண்ணிகிட்ருக்கோம். कोने?